மங்களத்து நாயகனே, மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதன வயிற்றோனே, பொற்புடைய ரத்தினனே, சங்கரனார் தருமதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குலவிடி விளக்கே, எழில்மணியே கணபதியே, பொன்னுமை பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்றறிய வண்ணா எம்மானை, எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவடியை இறைஞ்சுகின்ற பக்தர்களுக்கு எல்லா நலங்களையும் தருகின்ற கடவுள் முருகப்பெருமான். 12 கரங்களோட இருக்கிறவன் முருகப்பெருமான். 6 முகம், 12 கை, 12 கண்கள், 12 தோள்கள். ஆனா முருகப்பெருமானுக்கு கால் பாதம் மட்டும் 2. ஏன் 2 பாதத்தை சுவாமி கொடுத்தார், அவருக்கு வச்சாராம்? எதுக்காக வச்சாருன்னு வாரியார் சுவாமி சொல்றார். எதுக்காக எல்லாத்தையும் 12 6 என்றெல்லாம் வைத்துக் கொண்டவன் பாதத்தை மட்டும் 2ஆ வச்சான்னா, பக்தன் துன்பம்னு ஓடி வந்து காலை பிடிக்கிற போது அவன் 2 கையால 12 காலில் எந்த காலும் தெரியாம தடுமாறப்படாதான். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், நெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார். இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கடவுள். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே என்று சிதம்பர சுவாமிகள் கொண்டாடிய சுவாமி. நாம தெரியாம செஞ்ச பிழை கூட மன்னித்து அருளக்கூடிய மகாமூர்த்தியாக இருப்பவன் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய அடியார்கள் குமார அடியார்கள் என்று போற்றப்படக்கூடிய சேய் தொண்டர்கள் என்று கொண்டாடப்படக்கூடிய தொண்டர்கள் வரிசையிலே அருணகிரிநாத பெருமானுக்கு பிறகு, குமரகுருபரருக்கு பிறகு மிகவும் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருளாளராக சில அருளாளர்கள் அருள் செயல்கள் மட்டும் நிகழ்த்தினார்கள், பாடல் பாடல. சிலர் பாடல் பாடினார்கள், ஆனா அருள் செயல் நிகழ்த்தல. ஆனா ஒரு மனிதர் பாடலும் பாடி அருட்செயல்களும் நிகழ்த்தி, அதுவும் எப்ப நாம முன்னோர்கள் நம்ம தாத்தா பாட்டி வாழ்ந்த இந்த காலத்துல 1850க்கு பிறகு பிறந்து கிட்டத்தட்ட ஒரு 170 ஆண்டுகளுக்கு உள்ள ஒரு பெரிய அற்புதமான நிகழ்வை நிகழ்த்திய மா மனிதராக வாழ்ந்தவர். என்ன தெரியுமா? ஒன்னே ஒண்ணு, நாம நம்மளை போல சாதாரணமாக மனிதனாக பிறந்தவர்களும் இன்றைக்கு நடக்கிற இந்த கும்பாபிஷேக கோயிலுக்குள் கருவறைக்குள் தெய்வமாக இருக்கிற மனிதனும் தெய்வமாகலாம், அது மட்டுமல்ல புனித தெய்வமாகலாம் என்கிற ஒரு அற்புதமான தத்துவத்தை உலகத்திற்கு வாழ்ந்து காட்டியவர் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் பாடினதா ஒரு அற்புதமான ஒரு பாட்டு ஒன்ன குறிப்பிடுகிறார்கள். அது அந்த புத்தகங்கள்ல குறிப்பிட்டு இல்லைனாலும் அந்த பாட்டு கேட்க ரொம்ப அழகா இருக்கு. என்ன பாட்டு தெரியுமா? எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் என் செந்தில் வேலவனே. பாம்பன் சுவாமிகளுடைய அந்த அற்புதமான இந்த பாடல் இருக்கே, அற்புதமான பாட்டு. எழும்போதும் வேலும் மயில், எழுந்து தொழும்போதும் வேலும் மயில், அழும்போதும் வேலும் மயில், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயில்னு சொல்லக்கூடிய தத்துவம் தான் நம்முடைய பெருமான் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. என்னை தள்ளினாலும் என்னை நம்பினாரை தள்ளேன்னு சுவாமி சொன்னார். என்னை ஆதரித்து நிற்கும் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ? ஐயம் ஏன்? ஏன்பா நீ வருத்தப்படுற, எதுக்காக சந்தேகப்படுற, ஐயமே படாதேன்னு சொன்னார் பாம்பன் சுவாமி. அதுதான் அருளாளர்களாக வாழ்ந்தவர்களுக்கு இருக்கிற மகத்துவம், மகோன்னதம். அப்பேற்பட்ட மகத்துவமான ஒரு ஆலயமாக திகழக்கூடிய திருவான்மியூரில் அருள்பாலிக்கின்ற எப்பேற்பட்ட மகரிஷிகள் பிறந்த மண், மணக்கோயில் கொண்ட மாணிக்கனார் என்று சொல்லப்படக்கூடிய பூசலார் நாயனார் பிறந்த அற்புதமான தலம் திருவான்மியூர். ஒரு பக்தன் மனசுக்குள்ளேயே கட்டின கோயிலுக்கு, மனசுக்குள்ளேயே கட்டின கோயிலுக்கு சுவாமி நான் அங்க தேடி கொடுத்துட்டே இங்க வர முடியாதுன்னு சிவன் கனவுல போய் சொன்னாராம். அதனால மனக்கோயில் கொண்ட மாணிக்கனாராக பூசலார் நாயனாராக மனசுக்குள்ளே ஒரு பக்தி. அதே மாதிரிதான் பாம்பன் சுவாமிகளும் மனதிலேயே அந்த சுவாமியை வழிபடக்கூடிய பக்தியை உலகத்துக்கு சொன்னார். மனசுலேயே அபிஷேகம் பண்றது, மனசுலேயே சுவாமியை பிரார்த்தனை பண்றது. தகராலய ரகசியம்ங்கிறது முருகப்பெருமான நாம அனுபவிக்கிறது மனதாலேயே. அந்த அருமையான பாடல்ல அதை சொல்கிறார். அத பழம்பாடல் அழகாக சொல்லுகிறது. இங்க என்னெல்லாம் சிறப்பு இருக்கு, என்னெல்லாம் கோயில்ல இல்ல அப்படின்னு சொல்லுது அந்த பாட்டு.
திடம் பெற்ற ஞானி சேர்க்கையினால், ஒரு ஞானி இந்த மடத்துக்கு வந்தா, ஒரு சமாதி நிலையத்துக்கு வந்தா ஒரு ஞானியை ஒருத்தரை சந்திக்கலாம், ஞானியோட பேசலாம். திடம் பெற்ற ஞானி சேர்க்கையினால். ரெண்டாவது பசி தீர்க்கையினால். வயிற்று பசியை தீர்ப்பாருன்னு நினைக்காதீங்க, அறிவு பசி ஞான பசியும் தீர்ப்பார். திடம் பெற்ற ஞானி சேர்க்கையினால் பசி தீர்க்கையினால் உடம்புற்ற உண்மை உணர்கையினால், இந்த உடம்ப நாம ஏன் எடுத்தோங்கிற அந்த உண்மையை உணர்கையினால், உடம்புற்ற உண்மை உணர்கையினால் உபதேசிக்கையினால், உபதேசம் கிடைக்கிறதுனால. எப்படி சுவாமிக்கு சடாக்கர மந்திரத்தை சேது மாதவ ஐயர் ராமேஸ்வரத்துல உள்ள அக்னி தீர்த்தத்துல மூழ்கி அவர் அவருக்கு சடாட்சர மந்திரத்தை உபதேசம் பண்ணாரோ, அதே மாதிரி நமக்கு ஒரு உபதேசம் கிடைக்கும். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தா திடம் பெற்ற ஞானி சேர்க்கையினால் பசி தீர்க்கையினால் உடம்புற்ற உண்மை உணர்கையினால் உபதேசிக்கையினால் இடம்பெற்ற மங்கை பங்காளர் அடியவர்கள் இருக்கையினால், இடப்பாகம் பெற்ற மங்கை பங்காளர் சிவனுடைய அடியவர்கள் இங்கே இருப்பார்கள் மடத்திலே. இடம்பெற்ற மங்கை பங்காளர் அடியவர்கள் இருக்கையினால் மடம் பெற்ற பேரு திருக்கோயிலுக்கு இல்லை வையகத்தே. ஒரு மடம் பெற்றிருக்கிற பேரு திருக்கோயிலுக்கு கிடையாது என்று நம்முடைய பழம்பாடல் சொல்கிறது.